ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க, விளக்கி வச்சுட்டேன். அது மஞ்சள் பொடியில் பன்னீர் ஏற்கனவே கலந்துட்டேன், கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதோட பச்சை கற்பூரம் இப்படி நம்ம கலந்து வைக்கக்குள்ள தெய்வ கடாட்சம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குலதெய்வ சொம்புக்கு நான் பொட்டுலாம் வச்சு அதை அலங்காரம் பண்ணி வச்சிடுறேங்க. இதில் நம்ம மஞ்சள் தூள், குங்குமம், பச்சை கற்பூரம் இதை கலந்து வைக்கணும். அதில் பூ வச்சு நம்ம பூஜை ரூமில் வச்சிடலாம், செட் பண்ணிடலாங்க. இப்படி தான் நான் பூஜை ரூமில் வச்சுருக்கேன். உங்களுக்கு இதை மாதிரி வைக்கிற பழக்கம் உண்டா என்னன்னு சொல்லுங்கள். இப்போ பாக்கி கழுவி வச்சுருந்த விளக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கு தான் நான் ஏற்றி வைப்பேன். இப்போ இதெல்லாம் நம்ம இதை மாதிரி பிளேட்டில் தாம்பாளத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் நான் 1 ரூபா காயின் தான் வைக்கிறேன். தலைப்பகுதி மேலே இருக்கணுங்க. அதை மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இது வாசலில் அருகால் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு பக்கமும் ஏற்றுவேன். அது வந்து துணை விளக்கு, அந்த விளக்கு மூலயமா தான் எல்லாத்தையும் ஏற்றி வைப்பேன். இது உள்ள பூஜை கபோர்ட்லேயே நான் ஏற்றி வைக்கிற விளக்குங்க. இது அகண்ட தீபம். அதுக்கப்புறம் சூடம் ஏற்றுறது, பஞ்ச பாத்திரம் எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயுமே காயின் வச்சு தான் நான் விளக்கு எப்போதுமே வைப்பேன். நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா நான் தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஹெல்ப்புக்கு ஆள் கிடையாது. அதனால் முதல் நாளே நான் இதெல்லாம் ப்ரிப்பேராக செஞ்சு வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் தட்டு வச்சு அதில் 5 ரூபா காயின் அந்த தலைப்பகுதி மேலே இருக்க மாதிரி வச்சுட்டு பச்சரிசி நிரப்பி அது மேலே விளக்கு வச்சு அந்த விளக்குக்குள்ளேயும் ஒரு 5 ரூபா காயின் வச்சு அதில் நெய் விட்டு அதுக்கப்புறம் திரி போட்டு ரெட்டையாக திரி போடணுங்க. அதுக்கப்புறமா டைமண்ட் கல்கண்டு ஒரு 4 போட்டு அந்த விளக்கை நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கணும். நம்ம செய்கிற செயலுக்கான பலன் நமக்கு கிடைக்குங்க. இதை வந்து நம்ம மற்றவங்களுக்காக எதுவும் வாழுறோம் அப்படின்லாம் இல்லாமல் நமக்காக நம்ம வாழணும். நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் பரவாயில்லங்க, உதவி பண்ணலனாலும் உபத்திரவம் பண்ணாமல் இருக்கணுங்க. நம்ம நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம். நமக்கான பலன் லேட்டாக கிடைச்சாலும் கண்டிப்பாக கிடைக்கும், இல்லாமல் மட்டும் போகாது. நமக்கு ஒரு தீங்கை ஒருத்தவங்க செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு நம்ம திருப்பி அந்த தீங்கை செய்யணுன்னோ இல்லை அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னோ நினைக்கணுன்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம ஒரு நிமிஷம் வருத்தப்பட்டால் அதுக்கு 10 நிமிஷம் அவங்க வருத்தப்படுவாங்க.